எப்பயுமே நம்ம மேல வச்சிருக்கிற தரிசனம் வந்து அஹ், எப்பவுமே எளிதா இருக்காது.
கண்டிப்பா.
எளிதா இருக்குதுன்னா அது தரிசனமாவும் இருக்காது.
Wow!
It will take your life. உன் வாழ்க்கை அது கேட்கும், உன்னுடைய அர்ப்பணிப்பு அது கேட்கும்.
ம்.
இது எல்லாவற்றிலும் அவரை சார்ந்து. அப்போ அந்த ஃபர்ஸ்ட் ஃபோர் இயர்ஸ் நான் அவமானப்பட்டிருக்கிறேன், ஒடுக்கப்பட்டிருக்கிறேன், உடைக்கப்பட்டேன், அழுவேன்.
ஓகே.
அந்த அழும்போது தான் எல்லாமே நீங்க தான் ஆண்டவரே நான் அழுதுருக்கிறேன்.
ஓகே.
அஹ் உடைக்கப்பட்ட பொழுதுதான் ஆஹ் ஒண்ணுமே இல்லைனாலும் உங்க கிருபை போதும்னு பாடி இருக்கிறேன்.
கிருபை போதும்.
ஒண்ணுமே இல்லை, நானும் ஜெசிமாவும் இருக்கிறோம்.
ம்.
We have everything on papers, but கையில ஒண்ணும் இல்லை. சொத்து இருக்குது, பணம் இல்லை. அப்போ ஆண்டவருக்காக அப்போ காத்து கொண்டு இருக்கும் பொழுது விஷன் இதெல்லாத்தையும் கேட்டுச்சு. அப்ப அந்த தரிசனத்துல பயணிக்கும் பொழுது அவரை சார்ந்திருக்கோம்.
ம்.
அவரை சார்ந்திருக்கும் பொழுது கர்த்தர் அந்த விசுவாசத்தை பலப்படுத்தினார் பாருங்களேன். ஃபர்ஸ்ட் ஒரு ரெண்டு வருஷம் இது எப்படி ஆகும்ன்ற அந்த கேள்வி இருந்துச்சு மகா, இது எப்படி நடக்கும் அப்படின்ற அந்த கொஸ்டின்.
ம்.
நாலு வருஷம் ஆண்டு அப்படியே கத்து கொடுத்து மோல்ட் பண்ணி உருவாக்கி அப்படியே ஊழியத்துல அப்படியே வரோம். நாலு வருஷத்துக்கு அப்புறம் இது எப்படி ஆகும் அப்படின்ற ஆச்சரியக்குறி இருந்துச்சு. ரெண்டும் ஒன்னே ஒரே ஒரு ரெண்டே பதில் தான், ரெண்டு எழுத்து தான்.
ம்.
இது எப்படி ஆகும் அப்படின்றது ஒரு கொஸ்டின் மார்க். அப்படி வந்து அப்போன்னா சந்தேகம் வரும்ல, சரியா?
ம். கண்டிப்பா வரும்.
இது எப்படி ஆகும் அப்படின்ற ஆச்சரியக்குறி அப்படின்னா நான் அவர் எப்படி பண்ண போறாரு? I I am experiencing Jesus as my பக்கத்து சேர்.
<laughs> வாவ்! உண்மையாலுமே.
அந்த ஆச்சரியக்குறி பார்க்கும்பொழுது அது எப்படி இருந்துச்சுன்னா பக்கத்து சீட். இப்ப ஜெசிமா எப்படி எப்படி என்ன பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிறாங்க, நீங்க எப்படி என் பக்கத்துல உட்கார்ந்துட்டு இருக்கிறீங்க.
ம்.
I have started to experience Jesus in all my struggles, toughest decisions, um, toughest time of my life.
okay.
Wow. அப்போ இல்ல அவர் இருக்கிறார், ஆஹ் இது நடக்கல, அவர் கூட
கண்டிப்பா.
கூட இருக்கிறார்.
நடக்கிறார்.
ஆமென்.
ஆஹ்
மினிஸ்ட்ரி அப்படின்னு சொல்லும் பொழுது the challenge that we faced was doubt. உண்மையிலேயே இது எப்படி நடக்கும்?
கண்டிப்பா.
பட் ஆண்டவர் அந்த டவுட்டை ஸ்லோவா எக்ஸைட்மெண்ட்டா ஒரு கியூரியாசிட்டியா மாத்துவாரு.
ம்ஹ்ம்.
ஸோ பர்சனலா என்ன கேட்டிங்கன்னா, it was a very very tough decision to make. ஏன்னா அண்ணன் தான் ஃபுல் டைம், நீங்க சொன்ன மாதிரி அண்ணனை தான் ஃபர்ஸ்ட் ஆண்டவர் முழு நேரமா கூப்பிட்டாரு.
இல்ல நீ அண்ணாவ விட நீங்க இன்னும் கொஞ்சம் பயங்கரமான ஸ்ட்ரகிள்.
கேட்டாமா நாலு கேள்வி கேட்டா பதிலே இல்ல. அதுக்கே ஒரு பாட்டு எழுதணும்னா பாத்துக்கோ, அவ கேட்ட கேள்விக்கே. ஆமா.
ஓகே, ஃபைனலா நீங்க அந்த பாட்டு எங்களுக்கு பாடி காமிங்க.
okay.
So first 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 என்கிட்ட வந்து சொல்லும் போது it was a big shock for me. Of course நம்மளும் ஆண்டவருடைய பிள்ளைகள் தான், ஊழியம்னா என்னன்னு தெரியும்.
okay. ம்.
But to leave behind everything and இப்போ நம்ம ரெண்டுமே வந்து சைட் பை சைட் பண்றோம்னா கூட பரவாயில்ல, பார்ட் டைம் ஊழியம் பார்ட் டைம் ஒர்க் அப்படின்னா கூட, பட் எல்லாத்தையும் விட்டுட்டு ஃபுல் டைம் மினிஸ்ட்ரிக்கு வரணும் அப்படின்னும் பொழுது it was a big shock for me.
ம். எஸ். S.
But நான் அவரை கேட்டேன், எப்படி நம்ம மேனேஜ் பண்ண போறோம், மூணு பிள்ளைங்க, அப்போ we had our three kids, எப்படி நம்ம மூணு பேரை படிக்க வைக்க போறோம், ஃபீஸ் கட்ட போறோம், அந்த மாதிரிலாம் நிறைய கொஸ்டின்ஸ் இருந்தது.
ம். கண்டிப்பா.
பட் லென்த்
கூடவே நிறைய பேர் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்கப்பா. சூப்பர் மார்க்கெட் இருந்துச்சு.
ஓகே.
இப்போ நீங்க இருக்கிற இந்த பில்டிங் வந்து சூப்பர் மார்க்கெட் Building தான்.
சூப்பர் மார்க்கெட்.
த்ரீ ஃப்ளோர்ஸ், இருபத்தஞ்சு பேர் வேலை செய்துட்டு இருந்தாங்க.
ஓகே. ம்.
கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி இருந்துச்சு, அதுல ஒரு நூறு பேருக்கு மேல வேலை செய்துக்கிட்டு இருந்தாங்க.
ஓகே.
ஸோ இப்படி பல கம்பெனிஸ் இருந்ததுனால இவங்களுக்கெல்லாம் என்ன ஆகுன்ற அந்த அவங்க மேல இருக்கிற அந்த ஆதங்கமும் ஜெசிமாக்கு இருந்துச்சு.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்போ
ஸோ அப்போ சம்டைம்ஸ் அந்த ஸ்ட்ரகிள் என்னன்னா, என்ன நடக்கும், எப்படி போக போறோம், எதுவுமே நம்மளுக்கு தெரியாது.
ம்.
So complete dependence and surrender to God தான் we learnt. So என்ன கேட்டீங்கன்னா ஸ்ட்ரகிள் அப்படின்னு சொன்னா எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் அது ஸ்ட்ரகிள் இல்லை. ஆண்டவர் மேல நிமிஷத்துக்கு நிமிஷம் அவரை சார்ந்து இருக்கிறது அப்படிங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ரகிள் இல்லைன்னு நினைக்கிறேன்.
இல்ல.
அது எங்களுக்கு புரியறதுக்கு லேட் ஆச்சு.
ம்.
But God has been so faithful all these years. நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் பார்த்துட்டு தான் இருக்கும். உலகத்தில் இருக்கிற வரைக்கும் நம்மளுக்கு உபத்திரவம் இருக்கதான் செய்யும்.
இரு ம்.
இருக்கதாச்சு.
அதுவும் ஆனாலும் ஆண்டவர் நம்ம கூடவே இருப்பார். எல்லா ட்ரையல்ஸ்லயும் அவர் கூட இருப்பார்.
எஸ்.
In all this we are particular in one thing. ஆண்டவர் எங்களை என்ன செய்ய சொல்றாரோ அதை மட்டும் தான் செய்யணுன்றதுல ரொம்ப பர்டிகுலரா இருந்ததுனால ஈச் அண்ட் எவ்ரி சாங், இப்போ எங்களுக்கு பார்த்தீங்கன்னா சாங்ஸா வெளியே வந்தது எங்களுடைய பாடல்கள் முப்பத்தி நாலு பாடல்கள் வெளியே வந்திருக்குது.
ம். ம்.
ஆனா இன்னும் வர வேண்டிய பாடல் இருக்குது.
ஓகே. ஸ்டாக்ல இருக்கு.
இதெல்லாம் வர்றதுக்கு முன்னாடியே எழுதின பாடலை இப்பதான் மியூசிக் பண்ணியிருக்கிறோம்.
ம்.
பத்து வருஷத்துக்கு முன்னாடி எழுதின பாடல்.
Okay.
Because God wants us to wait.
Okay.
அப்போ அப்போ இது இப்பதான் செய்யணும், எப்படி செய்யணுன்றதுல அவருடைய சமூகத்துல காத்திருக்கிறோம். ஸோ அப்ப அந்த அந்த அவர் சொல்றதை மட்டும் செய்வோம். ஸோ அது it's blessing for us.
Yes. அது உண்ம.
Struggle இருக்குது, பட் it's helping us.
<laughs> கண்டிப்பா. சோ அதுதான் தேவனுடைய மனிதர்களுக்கும் உலக மனிதர்களுக்கும் இருக்கிறதான டிஃபரெண்ட்டும் கூட. சோ காட்ஸ் டைமிங் என்னன்னு அவருக்கு தெரியும், நம்மளுக்கு அநேக நேரத்துல தெரியாது. பட் அந்த டைம் படி நம்ம கேட்டு செய்யும் பொழுது அதுக்கு ஏற்ற பிளெஸிங்ஸ் ஆண்டவர் கொடுப்பாரு. சோ உங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவர் வந்து ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்தது போலவே, சோ இப்போ நம்மளுடைய கம்ஃபர்டர் ஒரு பிளெஸிங் மூமெண்ட் வந்து இருக்க போகுது. சோ நீங்க எங்களுக்காக ஒரு அழகான பாடலை வந்து பாட போறீங்க. ஓகே, சோ ஷேர் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி அண்ணா. நிச்சயமாகவே வந்து இந்த ஒரு காரியம் வந்து கேட்டுக்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு யங்ஸ்டர்ஸ்க்கும் ரொம்ப பிரயோஜனமா இருக்கும். ஏன்னா நிறைய பேர் மினிஸ்ட்ரி வரணும்னு ஆசையோட இருக்கிறாங்க. பட் வந்ததுக்கு அப்புறம் என்ன ஆகுங்கிற ஒரு ஐடியாலஜி இல்ல. பட் முன்னாடியே நம்ம சொல்லிடுறது அவங்களுடைய பிளானிங்க்கு வந்து ரொம்ப ஈஸியா இருக்கும். தென் ஒரு வைராக்கியத்தை அவங்களுக்குள்ள கொடுக்கக்கூடியதா இருந்திருக்கும். ஸோ நிச்சயமா நேயர்களே, உங்கள யாராவது ஊழியத்துக்கு வரணுங்கிற ஆசையோடு நீங்க இதை பார்த்து கொண்டு கேட்டுக்கொண்டு இருந்தீங்க அப்படின்னா, ஸோ அண்ணாவும் அக்காவும் சொன்ன இந்த ஒரு தாட்டை நீங்க கண்டிப்பா ரெகனைஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ நீங்க எங்களுக்காக ஒரு அழகான பாடலை பாடணும். அண்ட் என்ன பாட்டுன்னு கேட்டீங்கன்னா வாருமையா. சோ இதுலதான் வந்து எனக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களை தெரியும். சோ இந்த ஒரு பாட்டு வந்ததுக்கு அப்புறம் எல்லா பக்கமும் இந்த பாடல் ரொம்ப அழகான பாடல், எங்க வீட்டுல இருக்கிற எல்லாருக்கும் ஃபேவரட்டான ஒரு சாங் இது. சோ நிச்சயமா அந்த பாடல்.
மகிமையின் மேகமாக இறங்கி வந்தீரே,
இறங்கி வந்தீரே, ஆசரிப்பு கூடாரத்தில் இறங்கி வந்தீரே, மகிமையின் மேகமாக இறங்கி வந்தீரே, ஆசரிப்பு கூடாரத்தில் இறங்கி வந்தீரே, வாருமையா நல்லவரே, ஓ துணையாளரே, எங்கள் ஆறுதலே, வாருமையா
ஆசரிப்பு கூடாரத்தில் இறங்கி வந்தீரே. மகிமையின் மேகமாக இறங்கி வந்தீரே, ஆசரிப்பு கூடாரத்தில் இறங்கி வந்தீரே. வாருமையா நல்லவரே, துணையாளரே, எங்கள் ஆறுதலே, வாருமையா நல்லவரே, துணையாளரே, எங்கள் ஆறுதலே.
இயேசுவே, எங்கள் ஆறுதலே, மேகமாக இறங்கி வந்தீரே, ஆசரிப்பு கூடாரத்தில் இறங்கி வந்தீரே.
மகிமையின் மேகமாக இறங்கி வந்தீரே, ஆசரிப்பு கூடாரத்தில் இறங்கி வந்தீரே.
Wow, super. இன்னும் கேட்டுக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு. ஏன்னா உண்மையா காட்ஸ் பிரசன்ஸை நல்லா ஃபீல் பண்ண முடியுது இந்த பாடல் மூலமா. எங்க இருந்தாலும் எப்பவுமே. இன்னும் கூட டைரக்டா கேட்டதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஓகே, சோ அண்ணா அக்கா, நீங்க உங்களுடைய யங் ஏஜ்ல சோ ஒரு சில சாக்ரிஃபைஸ் பண்ணிருப்பீங்க இல்லையா? சோ இன்னைக்கான கிட்ஸ் எப்படி இருக்காங்கன்னு நம்மளுக்கு நல்லாவே தெரியும். பட் உங்களுடைய டைமிங்ல வந்து ஏதோ ஒரு காரியத்தை கர்த்தருக்காக நீங்க சாக்ரிஃபைஸ் பண்ணிருப்பீங்க. அது உங்களுடைய ஹோலினஸா இருக்கலாம், இல்ல மம்மி டாடிக்கு கீழ்ப்படிந்து ஒரு சில காரியங்களை விட்டு விலகிறதா இருக்கலாம். சோ அந்த மாதிரி நீங்க செப்பரேட்டா சொல்ல போறீங்க. சோ ஃபர்ஸ்ட் நீங்க என்ன சாக்ரிஃபைஸ் பண்ணீங்க?
என்னப்பா இப்பவே நாங்க எங்க தான்ப்பா இருக்கிறோம், என்னப்பா இப்படி சொல்லிட்டீங்க எங்களை?
ஓகே, அப்ப உங்களுடைய டீன் ஏஜ்ல நான் சொல்லவா?
ஆ ஆ குட்.
ஓகே, சொல்லுங்க.
சும்மா சும்மா அப்படி கேட்டேன் நான். ஆமா ஆமா, மனசுக்குள்ள எப்பயுமே அது இருந்துகிட்டே இருக்கணும்.
ஓகே, எஸ், கண்டிப்பா நம்ம எல்லாருமே இளமையா தான் இருக்கிறோம் கர்த்தருக்குள்ள.
ஆமா, குட் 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 குட். ஆமா, சோத்திரம், கிரேட்.
ஓகே.
நான் வந்து ஊழியக்காரர் குடும்பத்துல பிறந்ததுனால ஆ, சில கம்பல்ஷன்ஸ் இருக்கு.
ம். கண்டிப்பா இருக்கும்.
சரிங்களா? எல்லாருமே தப்பு பண்ணா கேட்க மாட்டாங்க.
<laughs>
பாஸ்டர் பையன் என்னப்பா நீ பாஸ்டர் பையன் இப்படி பண்ணிட்டியே.
கண்டிப்பா.
அப்போ அந்த அண்டர்ஸ்டாண்டிங் ஆஃப் சாக்ரிஃபைஸ் இருக்கிறதுக்கு முன்னாடியே கம்பல்ஷன்ல நிறைய விஷயங்கள் இருந்துச்சு எனக்கு.
ம். ஓகே.
அந்த பாஸ்டர் கிட்ன்ற அந்த ஒரு இதுக்குள்ள நாங்க வந்துட்டதுனால, ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எல்லா பிள்ளைங்க இருக்கிற மாதிரி நாங்க எங்களுக்கு கிடையாது.
<laughs> ஓகே. ம்.
ஸோ ட்ரெஸ்ஸிங்ல இருக்கட்டும், அடுத்தது வெளியில போறதா இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸ் விஷயத்தா இருக்கட்டும், டைமிங் வீட்டுக்கு வர்றதா இருக்கட்டும், சினிமா தேட்டருக்கு போனது கிடையாது.
ஃப்ரெண்ட்ஸ் வச்சிருக்கிறதா இருக்கட்டும். ம். ம்.
ஸோ இதெல்லாம் அந்த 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 டீனேஜ்ல we sacrificed. முதல்ல வந்து வில்லிங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிஜமா சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்வில்லிங்லி நிறைய விஷயங்களை சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்கிறோம் Out of கம்பல்ஷன்ல.
Out of compulsion.
ம்.
ஒரு காலகட்டத்துல கிறிஸ்துவின் அன்பு வெளிப்பட்டுச்சு பாருங்க. அப்போ இது வந்து நிஜமான ஒரு விஷயம். கிறிஸ்து இங்க இருந்தாருன்னா இதை செய்வாரா அப்படின்ற ஒரு கேள்வி எனக்கு இருக்கும்.
கண்டிப்பா.
அப்ப அவர் இதை பண்ண மாட்டாருன்னா அதுக்கெல்லாம் நோ, அவ்வளவுதான்.
ம்.
ஸோ இப்படிதான் ஆரம்பிச்சது அது. பட் ஆனா பேசிக்லி ஆரம்பிச்சது Pastor kit கம்பல்ஷன்ல தான்
Compulsion.
<laughs> ஓகே.
ஆரம்பிச்சது. அது வந்து பாதி வேஷம். ம்.
<laughs> உண்மைய ஒத்துக்கிட்டீங்க.
ஆமா, ஆமா, ஆமா. உண்மையை சொல்லணும்ல.
எஸ், சூப்பர் அண்ணா.
ஆமா.
சோ அது ஒரு சேஃப் ஜோனாவும் உங்களுக்கு இருந்துச்சு இல்லைங்களா?
ம்.
So God's grace. அக்கா நீங்க சொல்லுங்க.
நானுமே பாஸ்டர்ஸ் கிட் அந்த இதுக்கு கேட்டகரிக்குள்ள வந்ததுனால எங்க ஐயா சொன்ன மாதிரி எல்லாமே இருந்துச்சு, கம்பல்ஷன் எல்லாமே.
ம்.
ஸோ பேசிக்லி வந்து நான் ம், பாடுகிற அந்த டேலண்ட் வந்து ஆண்டவர் வந்து கொடுத்ததுனால ஆஹ், நிறைய உலக பிரகாரமான பாடல்களை நிறைய பாடிக்கிட்டு இருந்தேன், Especially during my teenage.
ம். okay. Okay.
அப்போ வந்து it was more of music, not just அது வந்து சினிமா, செக்யுலர், காஸ்பிள் அப்படிங்கிற அந்த பிரிவினெல்லாம் அப்போ எங்களுக்கு அந்த அளவுக்கு தெரியல.
தெரியல.
ம்.
ஆஹ் அந்த அளவுக்கு அது தப்பு அப்படின்னு சொல்லி எங்களை ரொம்ப ஸ்பிரிச்சுவலா நடத்துற அளவுக்கும் எங்களுக்கு மென்டர்ஸ் யாரும் இல்ல.
ஓகே.
சோ அதனால மியூசிக் is music, அது சினிமா பாட்டா இருந்தா என்ன அப்படின்ட்டு பாடிட்டு இருந்த ஒரு சூழ்நிலை.
ம்.
But only after a particular time I realised that we are meant here to give glory to God. நம்ம இந்த ஒவ்வொருத்தரும் உலகத்துக்கு வந்ததே நம்மளை படைத்த கர்த்தருக்கு மகிமையா வாழணும்ட்டு தான்.
ம்.
அப்போ நம்ம நம்மளுடைய ஒவ்வொரு செய்கையும், நம்ம நம்ம கண்ணுனால செய்யறது, க- கரத்தினால செய்யறது, வாயினால பேசுகிறது எல்லாமே it should bring glory to God. நீங்க புசித்தாலும் குடித்தாலுமே தேவனுடைய நாம மகிமைக்கென்று.
தேவனுடைய ம
அப்போ அப்போ இன்னைக்கு நான் பாடுற அந்த secular song, will it bring glory to my God அப்படிங்கிற அந்த அந்த ஐ ஓப்பனிங்கான ஒரு விஷயம் வந்து after encounter with the Holy Spirit தான் கிடைக்குது.
okay. ம்.
அப்போ ஐ ஹேட் டு லீவ். இதுக்கப்புறம் no Lord, I am not going to sing for the world.
Okay.
Let my voice be completely consecrated for you alone அப்படின்னு சொல்லி அந்த மூமெண்ட் நான் இந்த நேரத்துல நான் நினைவு கூர்கிறேன்.
ஓகே.
இன்றைக்கும் பிள்ளைங்களுக்கு நிறைய, ஸ்பெஷலி யங்ஸ்டர்ஸ்க்கு, all of us are born with talents. But அந்த டேலண்ட்ஸை வச்சுட்டு நம்ம என்ன பண்றோம்? Are we using it for the world or are we using it for the glory of God?
ம்.
So அந்த ஒரு சாய்ஸ் எனக்கு வரும் பொழுது it took some time for me to come out of it. ஆனா ஆஹ் நல்ல ஒரு விஷயத்த நான் என்னென்ன நான் நான் ரெலிஷ் பண்ண ஒரு விஷயம் என்னன்னா, என்னைக்கு நான் ஆண்டவருக்காக மாத்திரம்தான் பாடுவேன்னு முடிவு பண்ணனோ அன்னையில இருந்து ஆண்டவர் என் வாய்ஸை மாத்தினார்.
ஓகே. ம்.
இது என்னாலேயே சொல்ல முடியும்.
ஓகே.
அக்காவுடைய வாய்ஸ் வந்து ரொம்ப ஹஸ்கியா இருக்கும்,
ம்.
ரொம்ப மெலிசா இருக்கும்.
மெலிசா. ம்.
மெல்லிசா இருக்கும். ஆனா இவங்க எப்போ கர்த்தருக்காக மட்டும் பாடுவேன் அப்படின்னு அவங்க வந்து முடிவெடுத்து ஆண்டவரோடு கூட அந்த உறவை உடன்படிக்கை ஏற்படுத்தினார்களோ, ஃப்ரம் that point அக்காவோட வாய்ஸ் எப்படிச்சுன்னா கணீர் குரலா மாறிடுச்சு.
மைல்டா. ஓகே. போல்டு வாய்ஸா.
ஆமா, நாங்க மீட்டிங் மூணு மணி நேரம் நடந்திருக்கும். மீட்டிங் எல்லாத்தையும் முடிச்சுட்டு கடைசி ஆல்டர் கால்ல ஒரு சாங் பாடுவாங்க.
ஓகே. ம்.
ஒப்பு கொடுக்காதவங்க கூட முன்னாடி வந்து நின்றுவான்.
Wow!
ஆண்டவர் வந்து அந்த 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 குரலுக்கு ஒரு அபிஷேகத்தை கொடுத்தார்.
Yes.
அவங்க பேசினாலும் பாடினாலும் சமாதானம் என்கின்ற அந்த ஒரு பிளெஸ்ஸிங்கை அந்த வாய்ஸ்க்கு ஆண்டவர் கொடுத்தார்.
Okay.
Whoever listen to her voice will receive peace.
Peace.
This was the mantle given to her.
Okay. Wow! Unique voice உங்களுக்கு.
<laughs>
சோ கர்த்தருடைய கிருபையில ஆண்டவர் இன்னமும் எஸ்.
அந்த சாக்ரிஃபைஸ்க்கு பலன்
அதுக்குண்டான பலன் நிச்சயமாவே
கண்டிப்பா, கண்டிப்பா. அத ஆண்டவர் கொடுத்துட்டே இருப்பாரு. ஓகே அக்கா. சோ நீங்க வந்து நெறைய யங்ஸ்டர்ஸ் பார்த்திருப்பீங்க. உங்க வீட்லயும் நெறைய யங்ஸ்டர்ஸ் இருக்காங்க.
இப்ப இருக்காங்க.
சோ அ இந்த காலத்து ஜெனரேஷன், சோ இந்த ஒரு குவாலிட்டி மட்டும் அவங்க இடத்துல இல்ல அப்படின்னா, அவங்க பியூட்டிஃபுல்லா ஷைன் ஆவாங்க. சோ எந்த குவாலிட்டி அவங்க கிட்ட இருந் இல்லாம இருந்துச்சு அப்படின்னா நல்லா இருக்கும்?
அஹ், இருக்கணும்ன்ற குவாலிட்டியை நான் சொல்ல விரும்புறேன்.
ஆ ஓகே அண்ணா. எது இருக்கணும்னு நீங்க சொல்லுங்க. எது இருக்கக்கூடாதுன்னு அக்கா சொல்லட்டும்.
One word, character.
Okay.
Character is much more important than anything you can imagine. If the character is molded, இது வந்து எப்படின்னா, God gives you grace, gives you anointing, gives you ways, gives you talents, gives you blessings எல்லாம். ஆனா இந்த கேரக்டர் அப்படின்ற அந்த ஒரு விஷயத்தை நம்ம நம்மையே செதுக்கி எடுக்கணும் கொஞ்சம் கொஞ்சமா.
எஸ்.
இன்னைக்கு என் லைஃப்ல என்ன நான் சொல்ல விரும்புறேன், வேற யாரையும் கம்பேர் பண்ண விரும்பல. அஹ் அப்போ இன்னைக்கு நான் எப்படி இருக்கிறேனோ இத இதே மாதிரியே நான் ஆரம்பத்துல இருந்தே இருந்தேனான்னு பாத்தீங்கன்னா இல்ல.
ம். இல்ல.
பேசிக்லி எனக்கு கோவம் வரும், பேசிக்லி திமிரு ஜாஸ்தியா இருக்கும், தாழ்மை கிடையாது எனக்கு.
ம்.
நான் பிசினஸ் பண்ணும்பொழுது அப்பதான் வந்து போய் ஆட்டிடியூட் காமிக்கணும்.
ஓகே.
அந்த ஆட்டிடியூட் இருந்தா தான் பிசினஸ் நடக்கும்.
ம்.
ஸோ I can அப்படின்றது அந்த ஐ முன்னாடி இருக்கும், இப்போ ஐ பின்னாடி.
ஓகே. <laughs>
அப்போ அந்த கேரக்டர் அப்படின்ற ஒரு விஷயம் எப்படின்னா, ஒரு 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 சிற்ப ஆசாரி அந்த சிலையை செதுக்கி எடுக்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா உடைச்சு எடுக்கணுங்க.
ஓகே.
அந்த கேரக்டர் மட்டும் இம்பார்ட்டண்ட்டா நீங்க வந்து ஒரு ஒரு யங்ஸ்டர் அதுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்துட்டீங்கன்னா, ஓ வா, உங்க லைஃப்ல உங்களை யாராலையுமே உடைக்கவே முடியாது.
நிச்சயமா.
வேற லெவல் பண்ணலாம், மாஸ், அவ்வளவுதான்.
<laughs> எஸ், ரொம்ப அழகா சொன்னீங்கண்ணா.
<laughs>
அக்கா நீங்க?
என்னை பொறுத்த வரைக்கும் இப்ப இருக்கிற யங்ஸ்டர்ஸ்க்கு இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயம் என்னன்னா இன்ஃப்ளூயன்ஸ்.
ஓகே.
இன்னைக்கு children who they are is what they are influenced.
ம்.
Because நாங்க எங்களுடைய டீனேஜ்ல இருக்கும் பொழுது இருந்த எக்ஸ்போஷர்ஸ், ஸ்பெஷலி சோஷியல் மீடியா எக்ஸ்போஷர்ஸ்லாம் ஒண்ணுமே கிடையாது எங்களுக்கு.
ம்.
They they were there were some influences, but கம்ப்ளீட்டா எல்லாமே சோஷியல் மீடியால இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவே கிடையாது.
ம்.
அப்பெல்லாம் வந்து டிவி சேனல், மெட்ரோ சேனல்னு வரும், டிடி ஒன், டிடி டூ, அவ்வளவுதான் நம்ம நாங்கெல்லாம் பார்த்தது.
ஆமா, வெள்ளிக்கிழமைனா ஒளியும் ஒளியும் வரும்.
ஆஹ் சித்ரஹார்னு வரும், என்னென்னமோ வரும், அதை பாக்குறதுக்கு கூட நம்மளால முடியாது.
ஆஹ் ஒரு
பட் இன்னைக்கு
ம்.
நாடகம் வரும், ஜுனூன்.
<laughs> ஓகே.
பட் இன்னைக்கு வந்து பிள்ளைகள் பயங்கர எக்ஸ்போஷர்ஸ் இருக்கு. Anywhere they turn they have everything there. But அதுல இன்ஃப்ளூயன்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எப்படின்னா, அது பாசிட்டிவ் இன்ஃப்ளூயன்ஸும் இருக்கு, நெகட்டிவ் இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கு. பட் என்ன பொறுத்த வரைக்கும் இப்ப ரீசெண்ட் டேஸ்ல I can see a lot of negative influences.
ம்.
Positives are very reduced, ரொம்ப கம்மி ஆயிட்டு தான் இருக்கு. ஸோ என்ன கேட்டீங்கன்னா அந்த இன்ஃப்ளூயன்ஸ் அப்படிங்கிற விஷயத்தை விட இன்ஃபெக்ட் ஆயிட்டு இருக்காங்க பிள்ளைங்கன்னு தான் நான் சொல்லணும்.
ஓகே.
சோ இன்னைக்கு பிள்ளைங்களுக்கு வந்து என்ன இருக்கக்கூடாது அப்படின்னா, என் ஃப்ரெண்டு ஒரு விஷயத்த சொன்னா கூட அது ரைட்டா ராங்கா, அது பண்ணலாமா பண்ணக்கூடாதா அப்படிங்கிற சுயமா யோசிச்சு ஆஹ் வைஸா சிந்திச்சு முடிவெடுக்கிற தன்மை தான் பிள்ளைங்களுக்கு இந்த நாட்கள்ல வேணும். அவன் என்ன சொன்னாலும் கரெக்ட், என் ஃப்ரெண்டு என்ன சொன்னாலும் கரெக்ட், இந்த இந்த சோசியல் மீடியால என்ன சொன்னாலும் அது ட்ரூ அப்படிங்கிற அந்த பிளைண்ட் பிலீஃப் வந்து பிள்ளைங்களுக்கு இருக்கக்கூடாது அப்படிங்கறத நான்
ம். ஆமா.
அக்கா
ம்.
ஃபீல் பண்றேன்.
ஏன் இதை வந்து அப்படி அவ்வளவு தெளிவா அப்படி சொல்றாங்கன்னா, ஆஹ் பார்ப்பதெல்லாம் உண்மை இல்லை, கேட்பதெல்லாம் உண்மையும் இல்லை.
எஸ். கண்டிப்பா.
இல்ல அப்போ ஒரு ஒரு ஃப்ளைட்ல போற மாதிரி ஒரு வீடியோ காமிக்கிறாங்க. அது கரெக்டா அந்த ஜன்னல் எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பாத்ரூம்ல இருக்கிற கிளாசெட் மூடி.
<laughs>
நிஜம் இந்த வீடியோ பார்த்துருக்கேன், நிஜம்.
ஆ, பார்த்திருக்கிறேன் இந்த வீடியோ நானும். <laughs>
ஸோ அது பார்க்கறதுக்கு எப்படி இருக்குன்னா, ஃபர்ஸ்ட் ஃபேஸ்ல அப்படி பாக்குறாங்க. அவர் அப்படியே ஃப்ளைட்ல உட்கார ஒரு சேரை போட்டு என்ன அந்த அந்த கிளாஸ் செட்டை இப்படி முன்னாடி வச்சுட்டு இருக்கிறான்.
ம்.
சரி, ஆனா பாக்குறதுக்கு எப்படி இருக்குன்னா இவங்க ஃப்ளைட்ல அப்படியே ஜேர்னி போற மாதிரி ஒரு இதை வந்து காமிக்கிறாங்க.
போயிட்டு இருக்காங்க. ம்.
அதுவாச்சும் அட்லீஸ்ட் அப்படி பண்றாங்க. இப்போ ஏஐ வீடியோஸ்ன்னு சொல்லிட்டு none of them are true.
ஆ, ரொம்ப பயங்கரம்.
True, yes.
S.
அது ட்ரூவே இல்ல. ஆனா பிள்ளைங்க, எனக்கு நம்மளுக்கு பயமா இருக்கு, பிள்ளைங்க இதை பார்த்துட்டு என்ன நினைப்பாங்க.
கண்மூடித்தனமா நம்பிடுவாங்கல்ல நம்ம பிள்ளைங்க.
கண்டிப்பா.
இன்னைக்கு எல்லாருமே இந்த இந்த மீடியா விங் ஒண்ணு வச்சுட்டு எதை நம்ம சிந்திக்கணும் அப்படின்றத திணிக்கப்படுகிறோம் என்பதை நம்ம வாலிப பிள்ளைங்க யோசிக்கணும்.
எஸ்.
நமக்கு அகெயின்ஸ்ட் நிறைய விஷயங்கள் இருக்குதுப்பா. நீ நல்லா இருந்துட்டா, ஒரு தமிழனா நீ நல்லா இருந்துட்டா, ஒரு கிறிஸ்தவனா நீ நல்லா இருந்துட்டா, ஒரு வாலிபனா நீ நல்லா இருந்துட்டா, பல விஷயங்கள் பல நிலைகளில.
ம்.
நான் சொல்றது வந்து பயங்கர பெருசா பேசணும்னா இதுல அரசியலே பேசலாம். அரசியல பேசுறதுக்கு நாங்க இங்க வரல.
ம்.
ஒரு தமிழனா, ஒரு கிறிஸ்தவனா, ஒரு நம்ம பிள்ளையா நம்ம இருக்கிறோம் பாருங்க, அதுக்கு எதிராக நிறைய நடக்குதுயா.
எஸ்.
இப்படிதான் நம்ம சிந்திக்கணும், இப்படிதான் செயல்படணும்னு திணிக்கப்படுகிற விஷயங்களில் don't get influenced. அந்த இன்ஃப்ளூயன்ஸ் will be infected.
ம்.
அந்த இன்ஃபெக்ஷன் மாதிரி அது போனோம்னா ஆன்டிபயோட்டிக்லாம் நிறைய தேவைப்படும். அதெல்லாம் வேணாயா, உன்னை என்ன செய்யணும்ட்டு கடவுள் சொல்வார், அதை செஞ்சிருவோம் நம்ம.
கண்டிப்பா. எஸ். ரொம்ப அழகா சொன்னீங்கண்ணா. சோ யங் ஏஜ்ல இருந்து கண்ட்ரோல் பண்ணா மட்டும் தான் இத வந்து நம்மளால பெருசாகும் பொழுது அது இன்னும் நம்மளுக்கு விபரீதங்களுக்குள்ள போகாம அதை தடுக்க முடியும். சோ இதுல வந்து பேரண்டிங் ரொம்ப முக்கியம்.
எஸ்,
சோ நம்ம இன்னைக்கு நிறைய பேர் சொல்றது என்னன்னா, ஸ்கூல்ஸை ப்ளேம் பண்ணிட்டு இருக்காங்க நிறைய பேரண்ட்ஸ். பட் பேரண்ட்ஸ்க்கு இதுல என்ன டிப்ஸ் சொல்லுவீங்க நீங்க?
பேரண்ட்ஸ் தான்ப்பா எல்லாமே. என்ன கேட்டீங்கன்னா அவங்களுடைய வளர்ப்பு தான்.
ம்.
சின்ன அதான் சொல்லுவாங்களே, ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது. அப்ப அந்த அஞ்சு
வளையாது.
நீதிமொழிகள்லயும் ஒரு வசனம் சொல்லுது இல்ல, பிள்ளைகளை நடத்த வேண்டிய வழியிலே
வயசுக்குள்ள
நடத்து
வழியிலே நடத்து
நடத்து, அவர்கள் முதிர் வயதிலும் அதிலே
முதிர்வை விடாதிருப்பார்.
நிலைத்திருக்கும்.
ம்.
நிலைத்திருப்பாங்க.
சோ பேரண்டிங் is உண்மையிலே பிள்ளைகள் பிள்ளைகள் வந்து பார்த்து வளர்றாங்க அப்பா அம்மாவை.
ம்.
அப்பா அம்மா
நம்ம சொல் கேட்டு வளர்றது இல்ல.
பார்த்துதான் வளர்றாங்க.
ஆமா,
ஆஹ்
எஸ்.
அப்பா அம்மா ஜெபிக்கிறத பிள்ளைங்க பார்த்தாங்கன்னா நம்மளும் ஜெபிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். அப்பா அம்மா பைபிள் வாசிக்கிறத பார்த்தாங்கன்னா இ- இவங்களே வாசிக்காம நீ பைபிள் வாசி வாசி வாசினா பிள்ளைங்க மாம் நீங்களே பண்றது இல்ல, நம்ம கிட்ட சொல்ல மாட்டாங்க, பட் யோசிப்பாங்க, ப்ராசஸ் ஆகும் அவங்க மைண்ட்ல.
கண்டிப்பா. ம். கண்டிப்பா.
சோ பிள்ளைங்க who they are is how they are being parented. அப்போ இன்னைக்கு ஒரு கிறிஸ்தவ குடும்பமா நீங்க இருக்கீங்க அப்படின்னா ஆண்டவருக்கு முதலிடம் கொடுக்கறத நம்ம பிரதானமா வைக்கணும்.
S.
The children should know that God is the head of their house. ஓ, அதுக்கப்புறம் தான் அப்பா, அதுக்கப்புறம் தான் அம்மா அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியணும்.
கண்டிப்பா.
அப்படி தெரிஞ்சாதான். சோ இன்னைக்கு வந்து பிள்ளைங்களை பிளேம் பண்றோம், நான் இல்லைன்னு சொல்லல. சூழ்நிலைகள் ரொம்ப மோசமா இருக்கு ஆயிட்டு இருக்குது. எங்க இருந்து ஸ்டார்ட் பண்ண போறோம், அந்த பிள்ளைங்களுடைய அந்த மோல்டிங்கை எங்க இருந்து ஆரம்பிக்க போறோம் அப்படின்னு கேட்டா வீட்ல இருந்து அப்பா அம்மா கிட்ட இருந்து ஆரம்பிக்கணும்.
கண்டிப்பா.
So it is responsibility of each and every parent. So எனக்கு தெரியாது நான் வேலைக்கு போறேன் அப்படின்லாம் சொல்லவே முடியாது. இருக்கிற நேரத்துல நம்ம என்ன செய்ய முடியும்?
கண்டிப்பா முடியாது. ம்.
கண்டிப்பா பேரண்ட்ஸ் பிள்ளைங்களை இம்பேக்ட் பண்ணலாம்ப்பா. ஒரு ஸ்கூல்ல ஒரு பையன் கெட்ட வார்த்தை பேசிட்டானாப்பா.
ம்.
அவரு சார் கேட்டுக்கிறாரு, என்னடா கெட்ட வார்த்தை பேசுற? அவன் சொன்னானா, சார் இது கெட்ட வார்த்தையா? நான் வீட்டுல கேட்ட வார்த்தை சார். நானா
இயேசுவே.
ஓகே.
சி வெரி சிம்பிளா நான் சொல்ல விரும்புறேன்.
கண்டிப்பா.
அப்போ ஃபர்ஸ்ட் ஹீரோ யாருப்பா? ஒரு குழந்தைக்கு அப்பா தான்யா.
அப்பா தான்.
ஒரு முதல் லவ், ஃபர்ஸ்ட் லவ் யாருப்பா? அம்மா அப்பா. வீட்டுல அப்பா அம்மா அழகா பிள்ளைங்களை நேசிக்கணும். ஆஹ் அவங்க பட்ட பாடுகள், அவங்க பட்ட நல்ல விஷயங்கள், அவங்களுடைய அனுபவங்கள் நம்ம பேசணும். நம்ம பேச ஆரம்பிக்கணும் வீட்டில். கொஞ்ச நேரம் we we spend more time on cellphones and other activities. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பிள்ளைங்களுக்கு வந்து நிறைய டியூஷன்ஸ் வச்சுட்டாங்க ஜெசிமா.
ம்.
எல்லாத்துக்கும் டியூஷன். ஸ்கூல் போயிட்டு வந்த உடனே ஃபர்ஸ்ட் என்ன டியூஷன்னா மேக்ஸ், அடுத்தது என்ன வருதுன்னா பேட்மிண்டன், அடுத்தது என்ன வருதுன்னா கீபோர்டு.
<laughs> மேக்ஸ். ஓகே. ம்.
கிறிஸ்தவ பிள்ளைங்கள கீபோர்டு வாசி தான் ஆகணும்.
<laughs>
என்ன எட்டு கிரேட் பாஸ் பண்ணாதான் விடுறாங்களாம்.
ஓகே.
என்ன கீபோர்டு. அடுத்தது என்ன ஆகும்னா வாய்ஸ் டியூனிங். தலைவரே, ஆண்டவர் நீ எப்படி பாடினாலும் கேட்பாரு.
ம்.
கண்டிப்பா.
நான் சொல்றேன், என் பாட்டை கேட்கறாரு, நீ பாடினா கேட்பார்.
<laughs>
இவ்வளோ கத்து கொடுத்தீங்கல்ல, உங்க பிள்ளைங்களுக்கு அன்பு சொல்லி கொடுத்தீங்களா? ஆஹ் ஒரு ஒரு பெண்ணை எப்படி மதிக்கணும் அப்படின்றத கத்து கொடுத்தீங்களா?
ஒருவர் ஒருவரை நேசிக்கணும்.
நான் சொல்றேன், எனக்கு மூணு ரெண்டு பாய்ஸ் இருக்கிறாங்க.
ம்.
ஒரு நாளும் பெண்களை காயப்படுத்தக்கூடாது. Verbally and physically no abuse.
Physically
என் பசங்களுக்கு நான் கத்து கொடுக்குறேன். இது யாரு கத்து கொடுப்பா?
ம்.
பெற்றோர் தான் கத்து கொடுப்பா.
கண்டிப்பா.
இப்ப பெண்களுக்கு நடக்கிற எல்லா இழிவுகளுக்கும் ஒரு விஷயம் சொல்லுமே ஜெசிமா, அது எப்படி சொல்லுவோம்? It is not always
it is not not every man அப்படின்னு சொல்லுவோம், but it is always a man.
but it is always a man. பெண்களுக்கு நடக்கிற இழிவு நீங்க பாத்தீங்கன்னா, not every man but it is always a man who was not parented well.
Well so அந்த பேரண்டிங்லயுமே ரொம்ப ஸ்ட்ரிக்ட். எங்களை என்ன என்னுடைய பர்சனல் இது நான் பார்த்தேன், இப்படி செய்யாத செய்யாதன்னு புடிச்சு ரொம்ப இழுத்து வச்சா பிள்ளைங்க டமால்னு வெடிச்சிருங்க ஒரு நாள்.
ம். கண்டிப்பா.
பலூன் மாதிரி பா பிள்ளைங்க.
சோ ஆமா, சோ எங்க வீட்ல வந்து நான் எப்படின்னா, நான் ரொம்ப ஃபோர்ஸ் பண்ண மாட்டேன் பிள்ளைங்கள.
<chuckles>
எது கரெக்ட் எது தப்புன்னு சொல்லிடுவேன். இது தப்பு, இது செய்யக்கூடாது, இது செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்போம்.
ம். Okay.
The way we present those advice is also very very important.
கண்டிப்பா.
So நம்ம ஒரு ஃப்ரெண்ட்லி, எங்க ஐயா சொன்ன மாதிரி ஃப்ரெண்ட்லியா அந்த பிள்ளைங்கிட்ட பேச ஆரம்பிச்சோம்னா அதுவே கரெக்டா சிங்க் ஆயிடும் உள்ள.
ம்.
ஸோ ரொம்ப ஸ்ட்ரிக்ட் பேரண்ட்ஸையும் நான் பார்த்திருக்கேன், ஆனா அதனுடைய விளைவையும் நான் பார்த்திருக்கேன். பிள்ளைங்க வந்து அதை அந்த ப்ரெஷரை எடுத்துக்க முடியாம வெளியில போய் ரொம்ப மோசமான லைஃப்ஸ் வாழறதையும் நாங்க பார்த்திருக்கிறோம். ஸோ அதனால பேரண்டிங் எல்லாத்துக்கும் மேல ஆவியானவருடைய ஆலோசனை, that is what is needed for each and every person, every family.
S. ஆ. ச இது ரொம்ப ரொம்ப உண்மையான ஒரு விஷயம்.